பாட்டி வந்து சித்தருக்கெல்லாம் சித்தர், மாயான காளியா இருக்கிறேன், நீங்க வந்து என்னை வழிபாடு பண்ணுங்கன்னு பாட்டி அப்பவே சொல்லிக்கிறாங்க.
பாட்டி உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க என்ன கேட்டாங்க, டே உன் ப பையில இருக்கிறத கரூரார் போட்டோ ஏறா குடுறா அப்படின்னு.
கஷ்டத்துல இருக்கும் பொழுது அந்த அம்மா சந்திக்கும் போது அந்த அம்மா சொல்லிச்சு, டேய் சாமி என்னை விட்டுறா, எனக்கு பின்னாடி பாலம் பாலமா தங்கம் வச்சிருக்கேன், நீ எவ்வளவு வேணா அள்ளிட்டு போடா அப்படின்னாங்க.
ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்தாங்க பாட்டி. என்னைய பாட்டி கிட்ட பக்கத்துல உட்கார்ந்து இருந்தோம். பெரம்பெடுத்து ரெண்டு அடி அடிச்சாங்க.
இறைவன் ஒரு மிகைத்தலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நம்ம நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். இன்னைக்கு பார்க்க போறது ஒரு முக்கியமான காணொலிங்க. பாட்டி சித்தர் எனக்கு ரொம்ப பிடித்தமானவங்க. பாட்டி சித்தர் ஒளி பொருந்திய கண்கள், குழி விழுந்த கன்னங்கள், தவழும் புன்னகை, அப்படியே பார்க்கறதுக்கு பழுத்த பழமா இருப்பாங்க பாட்டி சித்தர். அவங்க ஜீவசமாதியாகி இப்ப பத்து வருடங்கள் ஆயிடுச்சுங்க. karur கரூரா சன்னதி எல்லாத்துக்கும் தெரியும். பதினைந்து சித்தர்கள் karur கரூரா வீட்டிற்கும் அந்த புண்ணிய பூமியில ஜீவசமாதி இருக்காங்க. ஜீவசமாதி அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா சித்த புருஷர்களும் ஒவ்வொரு இடத்துல ஐக்கியமா இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சித்த புருஷர்களே அந்த சிவன் குடிக்கொண்டிருக்கும் சுடுகாட்டுல பாட்டிக்கு ஜீவசமாதி இருக்குங்க. அங்கதான் பாட்டி விருப்பப்பட்டு ஜீவசமாதியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்பர்களே, இன்னைக்கு வந்து இந்த ஜீவசமாதியில அவ்வளவு ஒரு பேர் அனுபவம். நான் போகும்போது வந்து ஒரு சுடுகாட்டுக்குள்ள போற மாதிரியே இல்லை. வழக்கமா போனா ஒரு பய உணவோட தான் போவோம். இங்க போனா வந்து ஒரு கோயிலுக்குள்ள போற மாதிரி அவ்வளவு ஒரு பேர் அதிர்வுங்க. அங்க அந்த இடம் அவ்வளவு முக்கியத்துவமா எனக்கு தெரிஞ்சதுங்க. பாட்டி வாழும் காலங்கள வந்து செவன் அப், புகையில, விரும்பி இனிப்புகள் அப்படின்னு பக்தர்கள்ட்ட வந்து தின்பண்டங்கள் வாங்குவாங்களாம். இப்பயும் வந்து விரும்பும் பாட்டிக்கு பிடித்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து ஜீவசமாதி வச்சு பக்தர்கள் வணங்குறாங்க. இந்த பக்தர்களுக்கு இந்த அளவு பாட்டி வந்து நினைத்ததை நிறைவேற்றி தராங்க. அருவமாவும் சொரூபமாவும் பல வடிவங்களை பாட்டி வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அவ்வளவு அனுபவங்கள் மக்கள் சொல்ல சொல்ல வந்து கேட்டுட்டே இருக்கலாம், அந்த அளவு அனுபவங்கள் சொல்றாங்க. எல்லாத்தையும் பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நிறைய அன்புகள் பார்த்துட்டு வரீங்க. சில அன்புகள் சப்ஸ்கிரைப் பண்ண தவறிடுறீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணி ஆதரவு தந்தாதான் தொடர்ந்து நிறைய காணொலிகள் ஆக்கப்பூர்வமா எங்களால் பண்ண முடியும். தொடர்ந்து பயணிப்போம். வாங்க காணொலிகளை போகலாம்.
அம்மா பாட்டி அம்மா எல்லாம் சொல்லுங்க. அம்மா பாட்டி அம்மா, குழந்தைகள் உங்களை வணங்க வந்திருக்கிறோம். இந்த புண்ணிய நாளில் இந்த புண்ணிய நாளில் எங்கள் குடும்பத்திற்கு எது தேவையோ அனைத்தையும் தந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் ரத்த சம்பந்தப்பட்டவர்களுக்கும் வேண்டுவனை தந்து.
ஐயா சொல்லுங்க.
இங்கே நான் இப்போ வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாதமும் வந்து பௌர்ணமி, அமாவாசை, திருவாதிரை அவங்களோட இது மூணு இதுக்கும் பூஜை நாங்கள் இங்கே தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெகுலராக நாங்கள் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நாங்கள் அந்த இதெல்லாம் வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம பாட்டி சித்தர் குரூப்பில் வந்து அந்த வீடியோவை நம்ம வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் பாட்டி சித்தர்கள் நிறையா இங்கே இருந்து அவங்க இருந்தது மோகனூரில், அவங்க அப்புறம் வந்தது இங்கே ஒடுக்கமானது இங்கே ஆயிருக்காங்க.
ம்
நம்மளுடைய இதில் karurல நம்ம இந்த இந்த பூமி ஒரு இது இருக்குது. சிவனுக்கும் பெருமாளுக்கும் சென்ட்ரலில் அவங்க வந்து ஒடுக்கமாயிருக்காங்க. அது அவங்களுடைய பூர்வ புண்ணியத்தில் செஞ்சது. அதனால இந்த அங்கே நிறைய அற்புதங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாரும் வேண்டிட்டு போகிறவங்க எல்லாரும் பாட்டிகிட்ட வேண்டிட்டு போகிறோம், எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது, மனசுக்கு ஒரு ஆனந்தமாக இருக்குது அப்படின்னு எங்கள்கிட்ட சொல்றதுனால நாங்களும் அது எங்களுக்கு ஒரு பெருமை. நம்ம அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பூஜை பண்ணுறதுக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இந்த இந்த பிறவியில. அதனால நம்மளும் அந்த பிறவியை நம்ம ஏற்றுக்கிட்டு மக்களை எல்லாத்துக்கும் நீண்ட ஆயுளுடைய எல்லா பிரார்த்தனையும் அவங்க பாட்டி சித்தர் இந்த குரு பூஜையில எல்லாத்துக்கும் எல்லா வளமும் கொடுக்கட்டும்.
சரிங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சித்தர்களையே புது மயானத்தில் அடக்கப்பட்டது நம்ம க karur பாட்டியம்மாவுக்கு தான்.
ஆ
அது இப்போ எந்தெந்த நேரம் அது திறந்திருக்கும், அது எப்படி வழிபாடுகள் எப்படி பண்ணும்?
ஐயா, இப்போ நம்ம வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜைங்க இவங்களுக்கு.
ஆ
இப்போ வந்து நம்ம வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு மதியானம் உச்சிக்கால பூஜை பன்னெண்டு மணிக்கு இங்கே ஸ்டார்ட் ஆகும். அப்போ திறந்துருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே இதில் சாத்தியிருக்கோம். நம்ம வந்து கால் பண்ணோம்னா அவங்க திறந்து விட்டு வழி வழிபட சொல்லி நம்மளுக்கு வந்து இங்கே வாட்ச்மேன் ஐயா இருக்காங்க தங்கராஜுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது பண்ணி விடுவாங்க. நம்மளுக்கு எந்த நேரம் வந்து நம்ம கூப்பிட்டுக்கலாம். நம்ம காலையில் ஆறு டு சாயந்தரம் ஆறு வரைக்கும் தான் இங்கே அலோடு.
ம்
அதுக்கப்புறம் நம்மளுக்கு இங்கே அலோடு கிடையாது. இந்த இடம் ம மயானமாக இருக்கிறனால இந்த மயானத்தில் நம்மளுக்கு அவளுக்கு இது கிடையாதுங்க.
சரிங்க, சரி, நல்லதுங்க. இப்போ உலகமே பார்த்தீங்கன்னா இந்த karur பேரை இந்த மாதம் உச்சரிச்சிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் karur karur karurனு.
ஆமாம்
ஏன்னா இவ்வளோ பெரிய சித்த மகா புருஷன் இங்கே அடக்கமாக இருக்காங்க.
ஆமாம்.
இதை பற்றி வந்து யார் கனவுலையே உணர்த்திருக்காங்களா? ஏதாவது உண இதை
நிறைய நிறைய பேர் அது வந்திருக்காங்க.
ஆ
நிறையா வந்து என்ன சொல்றதுன்னா, ஒரு அம்மா வந்து திருப்பூருக்கு பக்கத்துல ஊத்துக்குளி, அவங்க வந்து கீழே போய் பாட்டியோட ப படத்தை வச்சு கீழே ஏதோ விழுந்துட்டேன், எனக்கு ஒரு சின்ன விபத்து ஆயிடுச்சு அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு லேசான காயம்தான்.
ம் ம் ம்
அவங்க வந்து சொன்னாங்க, அவங்களுக்கு இந்த இடத்த வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் அவங்க காமிச்சிருக்காங்க. பாட்டி ஒடுக்கமானதை அவங்கள்ட்ட கனவுல போய் சொல்லியிருக்காங்க.
ம்
அவங்க அதை வந்து அவங்க ஏதோ இது பண்ணலாம வராம விட்டுட்டாங்க.
ம்.
அதனால அந்த விபத்தான பிற்பாடு அவங்க நேரா இங்க வந்தோடனே இதுக்கு இதெல்லாம் அற்புதங்கள்லாம் நடந்திருக்குது.
ஆனா இங்க வந்தோடனே ஒரு மயானங்கிற மாதிரி எனக்கு தெரியல. சத்தியமா சொல்லணும்னா, கடவுளுக்கு பொதுவா சொல்லணும்னா மயானம் மாதிரியே தெரியல. அவ்வளவு ஒரு வைப்ரேஷன் என்னையவே அறியாம வந்து எனக்கு ஒரு ஆனந்தமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி நான் வந்துட்டு நிறைய பக்கம் கோயிலுக்கு போயிருக்கேன். ஆனா இங்கேயும் அதோட வைப்ரேஷன் அதிகமா இருக்கு. இப்ப கூட பேச முடியல என்னாலேயே, ஒரு மாதிரியா இருக்கு வைப்ரேஷன், ஒரு சந்தோஷமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கு. ஆனா இந்த பூஜைக்கு நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை வரேன். ஃபர்ஸ்ட் முறையே இப்பதான் இங்கேயே உள்ளாரே வரேன்.
நிறைய பேர்த்த நான் இனிமேல் வந்து கண்டிப்பா இங்க போயிட்டு வாங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்னு எனக்கே ஒரு மனசுல தோணுது. சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் பாவம் நல்லா இருக்கணும். பாட்டியம்மா வந்து எனக்கு எப்படி சொல்றது, திருவிழா மாதிரி தான்.
நான் முத முதல் அங்கு சென்று வேட்டமங்கலத்தில் சென்று நடராஜன் ஐயாவுடைய டாக்டர் நடராஜனோட இல்லத்துல அமர்த்தி வச்சிருந்தாங்க பாட்டிய. அப்பொழுது நான் போயிருந்தப்போ பாட்டி உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க என்ன கேட்டாங்க, டே உன் ப பையில இருக்கிறத கரூரார் போட்டோ ஏறா குடுறா அப்படின்னு என்கிட்ட எங்க காப்பா வாங்கிட்டாங்க. உனக்கு அரிசித்த நிறைய இருக்குடா, நீ நல்லா நல்லபடியா உன்னுடைய வாழ்க்கையில நல்லா வாழணும், என்னுடைய வைபவத்தை நீ தான் வந்து வந்து வருஷம் வருஷம் ஆண்டுக்கு ஆண்டு நீ தான் பார்க்கணும் செய்யணும்னு. அப்ப என்கிட்ட ஒரு அவரோட அந்த அம்மா குரலை கொஞ்சம் எடுத்து கொடுத்துக்கிறேன்.
டேய் போடா, ஒரு அனுபவ சாத்தியமோடு தள்ள போடா, நீ தாண்டா அது எனக்கு சாத்தியமோடு.
இந்த குரலை அப்படியே டிரான்ஸ்லேஷன் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த அம்மா அவங்க குரலை வாய்ஸ் எனக்கு வரணும்னா ஏதோ நான் செய்த பாக்கியமோ அவங்க செய்த எனக்கு பொறுத்து கொடுத்த பலன் கூட எனக்கு தெரியாது. அதுவும் இல்லாம கணக்கம்பட்டி ஐயா ஆத்மா சாந்தி அடைஞ்சதுக்கு முன்னாடி அவரை கிட்ட சென்ற போது இன்னொரு விஷயமா சொந்த விஷயம் பேசுகிறப்போ உனக்கு எல்லாம் நான் உனக்கு சரியா விட்டு வெள்ளிக்கிழமை உனக்கு கையெழுத்தாகி உனக்கு இடம் கோர்ட்ல தீர்ப்பு நான் வழங்குறேன்டா போடா அப்படின்னு சொன்னாரு. சரின்னு வந்தேன். அதுக்கும் அவரு தான் இந்த கார்ல உட்கார்ந்துருக்காருன்னு ஐடியாவை கொடுத்தேன். அதே போல அவரை பின்தொடர்ந்து போய் பழனியில போய் ஒரு ஹோட்டல்ல போய் கதவை கார் கதவை டோரை திறந்த உடனே அவர் வந்து ஏண்டா என்ன சண்டார பையில எனக்கு விடமாட்டியா, நீ துரத்திக்கிட்டே வருவியா? ஆமாங்க ஐயா உங்களை தான் பார்க்க வந்தேன். அதான் உனக்கு தான் பச்சைங்கிற கையெழுத்து போட்டேன் அப்புறம் என்ன அப்படின்னாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு அது யாருங்க போட்டாங்க அப்படின்னு கேட்டேன். அன்பு மிக்க இந்த அம்மா வேட்டமங்கலத்து கொடுமுடியில் உள்ள டாக்டருடைய தமிழ் கையில வச்சிருந்தாங்க. அந்த இதுல கே பி சுந்தரமுடைய அண்ணன் பொண்ணு கனகமக வாசியும் நீதிபதியா இருந்தாங்க karur கோர்ட்ல. அவங்க தான் எனக்கு தீர்ப்பு நல்லா நல்லா கொடுத்தாங்க. இந்த அம்மா அதுக்கப்புறம் வாங்கின உடனே போய் அம்மாட்ட போய் கேட்டேன், அம்மா உங்களோட ஆசி வேணும். என்ன கொடுத்துட்டேன்ல, நீ சந்தோஷமா இனிமே வாழு, கடன்லாம் வாழு. இன்னைக்கு இருக்கிற இந்த நிலைமையில எத்தனையோ பேர் கடனாளியா இருக்காங்க. எனக்கு இன்னும் ஒரு நயா பைசா கடன் கிடையாது. ஆனா நிம்மதியா எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி பூரா எனக்கு அம்மா தேடி கொடுத்ததுனால அல்லாசியுடன் இருக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஆறுல பாட்டி சந்திக்கிறோம் மோகனூர்ல சுண்டக்கா செல்லண்டியம்மன் கோயில் பக்கத்துல. அப்ப வந்து பாட்டி யாரோட தயவும் இல்லாம தன்னந்தனியா இருந்தாங்க. அதன் பிறகு நிறைய பக்தர்கள் கொடுமுடியிலிருந்து பாட்டி தேடி போன டைம்ல டாக்டர் நடராஜன் ஐயா ஒரு முக்கியமானவங்க. அவங்க தோட்டத்துல வந்து பாட்டி ஒரு பத்து வருஷ காலம் இருந்தாங்க நொய்யல்ல. ஆஹ் அவங்க நொய்யல்ல வந்து இருந்த காலத்துல அடியவர்கள் பாட்டி தேடி வந்தாங்க. நிறைய சித்தர் பெருமக்கள், ஆஹ் நம்ம ஆன்மீகத்துல சொல்லக்கூடிய கண்ணுக்கு தெரியாத சூட்சமா இருக்கக்கூடிய சில தெய்வ சக்தி எல்லாம் கூட பாட்டிகிட்ட வந்து உரையாடிட்டு போனது, பாட்டி கூட இருந்தது எங்களுக்கு தெரிய வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல புரட்டாசியில பாட்டி ஜீவசமாதி அடைஞ்சு தாந்தோன்றி மலை நான் மாயான காளியா இருக்கிறேன், நீங்க வந்து என்னை வழிபாடு பண்ணுங்கன்னு பாட்டி அப்பவே சொல்லிக்கிறாங்க. பாட்டி வந்து சித்தருக்கெல்லாம் சித்தர், மனித உடம்புலயே நூத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தவங்க. அவங்களுக்குன்னு தனக்குன்னு எதுவுமே அவங்க எடுத்துக்கல. நல்ல ஆடையோ நல்ல ஒரு இருக்கக்கூடிய இடத்த கூட நல்ல இடமா அவங்க எடுத்துக்கல. எல்லாமே வரக்கூடிய பக்தர்களுக்கு நல்லது செய்யக்கூடியவாவே அப்படி எடுத்துக்கிட்டாங்க. பாட்டி வந்து நான் ஒரு முறை கோயம்புத்தூர்ல இருந்து பாட்டி பாக்குறதுக்கு டூ வீலர்ல வந்திருந்தேன். பாட்டி தரிசனம் பண்ணிட்டு திருப்பி போகும்போது இடையில ஒரே ஒரு டீ மட்டும் தான் குடிப்போம். ஏன்னா பாட்டி பார்த்து கும்பிட்டாவே வயிறு நிறைஞ்சிரும், மனசு நிறைஞ்சிரும். திருப்பி போகும்போது கொடுமுடியிலிருந்து கோயம்புத்தூர் நூறு கிலோமீட்டர் உங்களுக்கே தெரியும். பைக்ல போக வேண்டிய சூழ்நிலை. பாட்டி நான் இருக்கேன்டா போறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க திருப்பி ரிட்டர்ன் போகும்போது ஒரு மேகம் வந்து சூரியனை மறைச்சிருச்சு. என் கூட வந்தவர் சொல்றாரு, காங்கேயத்துல போய் ஒரு டீ சாப்பிட்டு போலாங்க, எனக்கு பைக்ல போகும்போது தூக்கம் வருது அப்படிங்கிறாரு. வெயில போக முடியாத சூழ்நிலையை தடுமாறுன நாங்கள ஒரு மேகமா வந்து சூரியனை மறைச்சு கோயம்புத்தூர் வரைக்கும் குளு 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 ஏசியில போற மாதிரி கொண்டு போய் விட்டாங்க. இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். பாட்டியோட பக்தர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நாங்க ஏதாவது ஒரு சின்ன கஷ்டத்துல இருந்தா கூட ஏதோ ஒரு வகையில பாட்டி எங்க கூட வந்து இருந்து அந்த கஷ்டத்தை எல்லாம் போக்கிடுவாங்க. நான் செய்யக்கூடிய தொழில்ல எந்த தொழிலா இருந்தாலும் ஏற்றத்தாழ்வு இருக்கும். ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்துல ஒரு நல்ல மகிழ்ச்சி, இது எல்லாமே பாட்டி சித்தர்கிட்ட வந்து வழி வழிபடும் போது தெரியுது. நீங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பாட்டிக்கு முதல் கோயில் பெட்டவாத்தலையில, திருச்சி பக்கத்துல பெட்டவாத்தலையில ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்த அம்மா கோயில் கட்டிக்கிறாங்க. அந்த கோயில் பாட்டி சொல்லி கட்டுற கோயில். அது மாதிரி பின்னாடி இன்னும் நிறைய கோயில் வரும்னு சொல்லிக்கிறாங்க. இப்ப நம்ம எல்லாம் அடியவர்கள் பாட்டிய வீட்டுல ஒரு தீபம் வச்சு பாட்டி வழிபாடு பண்ணா கூட போதும். பாட்டிக்கு வந்து புகையில ரொம்ப பிடிக்கும், நாட்டு புகையில, செவனப் ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு செவனப்பு ஒரு புகையில வீட்டுல வச்சு கும்பிடுங்க. உங்க குடும்பத்துல என்ன மாற்றம் வருது அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நாங்க அடியவர்கள் எல்லாமே ஒரு வாட்ஸ்அப் வச்சிருக்கிறோம். எல்லாருமே வாட்ஸ்அப்ல நம்பரை ஜாயின் பண்ண வச்சிருக்கிறோம், ஃபேஸ்புக் வச்சிருக்கிறோம், பாட்டி பத்தின ஒரு ஆர்டிகல் புக் எழுதியிருக்கிறோம். அடியவர்கள் நீங்களும் நம்பிக்கையோட வாங்க. இப்ப நடந்துட்டு இருக்க யுகம் வந்து முருகன் யுகம். முருகன் நேரடியா வரமாட்டாரு. முரு முருகன் வந்து சித்தர்கள் வழி மூலியமா தான் வருவார். சித்தர்கள் எங்க பிறப்பெடுத்தாங்க என்னங்கிறது தெரியாது. மனித நலனுக்காகத்தான், உலக நலத்தின் நலனுக்காகத்தான் சித்தர் பிறப்பெடுத்திருக்காங்க.
ஆடி மாசம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பத்தாம் ஆண்டிலே பாட்டி பார்ப்பதற்காக நம்ம நொயில் டாக்டர் டாக்டருடைய வீட்டுல சந்திப்பதற்கு பாட்டி பார்க்க போனோம். பாட்டி போற போறப்ப ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்தாங்க பாட்டி. என்னைய பாட்டி கிட்ட பக்கத்துல உட்கார்ந்து இருந்தோம். பெரம்பெடுத்து ரெண்டு அடி அடிச்சாங்க. பெரம்பெடுத்து அடிச்சு ரெண்டு அடி அடிச்சு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டாங்க. உட்கார வச்சுக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணினாங்க. அதுக்கிடையில தொடர்ந்து பாட்டிகிட்ட போயிட்டு வந்துட்டு இருந்தோம். போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு முறை இந்த புகைய பாட்டிக்கு பிடிச்ச அவருடைய தெய்வீக மருந்தான புகையில வாங்கிட்டு போனேன். அதுல ஒரு முருகன் படம் இருந்தது. அந்த முருகனுடைய படத்தை எடுத்து அப்படியே மேலையும் கீழையும் பார்த்தவனமா பார்த்துட்டு இருந்தாங்க பாட்டிமா. பார்த்துட்டு பார்த்துட்டு மகாலட்சுமி வடிவத்துல எனக்கு காட்சி கொடுத்தாங்க. நான் பேட்டியில கூட ஒரு பேட்டி கொடுத்துருப்பேன். மகாலட்சுமி வடிவத்துல பாட்டியை நம்ம பார்க்கிறோம். பாட்டியை பார்க்கிற மகாலட்சுமி வடிவத்துல கொடுத்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு முறை போயிட்டு இருக்கும்போது கூட்டமும் ஒரு அஞ்சாறு பேர் போயிருந்தோம். ஒரு முறை சட்டையை கழட்டுனாங்க. சட்டையை கழட்டினோம். சட்டையை கழட்டிட்டு மறுபடியும் அதுல ஒரு ஒரு அடி பரம்பரை ஒரு அடி அடிச்சாங்க. பார்த்தா அடி அடிச்ச பின்னாடி அவங்க ஒரு பெரிய அருளாசி நமக்கு கொடுத்தாங்க. ஏன்னா அதை பாட்டி பார்க்கும்போது ஒரு பரவசம், ஒவ்வொரு அனுபவத்திலையும் ஒவ்வொரு அனுபவத்தை நமக்கு பாட்டி கொடுத்துருக்காங்க. ஏன்னா பாட்டி ஒரு தடவை சொன்னா காளிடா, காளியோட அவதாரம்டா அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதுல அவங்க சொன்ன வார்த்தை பாட்டி சித்தருடைய அருள்வாக்கு பின்னாடினால இன்னைக்கு வந்து இந்த காளி இங்க உட்கார்ந்து இருக்காங்க. காளியுடைய அவதாரம் பாட்டி சித்தர். பாட்டி நினைச்சா கனவுல நமக்கு பல வடிவில காட்சி தர்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு அனுபவமும் காரணங்கள் பாட்டியம்மா. இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கான்னு சொன்னா அதுக்கு அவங்களுடைய கனவுகள் தான் பெருசு, அவங்களுடைய அருளாசி. இன்னைக்கு அந்த புரட்டாசி மாசம் திருவாதிரை நட்சத்திரத்துல அவங்களுடைய குரு அருளுக்காக அவங்களுடைய பூஜைக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம். மென்மேலும் ஒரு மணி நேரம் பாட்டியை வணங்கணும். பகவான் பாட்டி சித்தரே போற்றிவோம், பகவானே பாட்டி சித்தரே போற்றிவோம், பகவான் பாட்டி சித்தரே ஒன்றும் இல்லைன்னு வந்து நிற்பாங்க. ஏன்னா ஒவ்வொருக்கும் ஒரு நிலைப்பாடு. அவங்க இதுக்கு முன்னாடி சுண்டக்காமலை ஒரு ஊர் மோகனூர் பக்கத்துல அங்க வாழ்ந்துருக்கும் பொழுது தண்ணி கொடுத்துருக்காங்க, சாப்பாடு. ஒரு லாரி டிரைவர் சொல்லுவார், அடிக்கடி நான் பாட்டிக்கு கேலிபர சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அங்க உட்கார்ந்துருக்கேன். இன்னைக்கு அந்த வேப்ப மரம் இருக்கு. அந்த சுண்டக்காமலைங்கிற ஊர்ல மாரியம்மன் கோயில், அந்த கோயில் பக்கத்துல இருக்கு. அந்த டிரைவர் இன்னைக்கு நம்மளை பார்த்தாலும் நமக்கு எல்லாம் மோகனூர்ல பாட்டி பூஜை பண்றீங்களாப்பா, செஞ்சுட்டு இருக்கீங்களாப்பா, மறந்துடாதீங்கப்பா பாட்டியை, ஒரு வேளை உணவாச்சு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவார். அவர் வந்து டியூட்டியில வந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அந்த சாப்பாட்டை வாங்கி அந்த கேரி பேக்கோட பாட்டிக்கு கொண்டு போய் அந்த சாப்பாட்டை கொடுத்துருவாங்க. பாட்டிக்கு பிடிச்சது புகையில உள்ளன்போடு இருக்கணும். யாராச்சும் அன்பா போனாலும் பக்கத்துல சங்கிலி வாங்கி போட்டுக்குவாங்க, போட்டு மாதிரி திருப்பி கொடுத்துருவாங்க. அவங்களுடைய அருளே பெரு ஆனந்தமான அருள். பகவான் பாட்டி சித்திரம் நினைச்சாவே இன்னைக்கு எத்தனையோ நிலைப்பாடுகள், அந்த நிலைப்பாட்டிலையும் இப்ப இந்த பாட்டி நமக்கு குரு பூஜை செய்யறதுக்கு பாக்கியத்தை கொடுக்குறாங்க. நிலைப்பாடு ஒண்ணு மட்டும்தான், அவங்களுடைய திருவாடி பத்திக்கிட்டோம்னா நமக்கு எங்க வேணும் ஆகாசமா காப்பாத்துவாங்க. இதுதான் நம்ம பாட்டிக்கிட்ட கத்துக்கிட்ட பாடங்கள்.
நான் ஆத்தூர் கணக்கம்பட்டி ஐயா கோயிலுக்கு ஜீவசமாதிக்கு நாலு வருஷமாக போயிட்டு வந்துட்டுருக்கேன். ஐயா வந்து இங்கே உத்தரவு கொடுத்தாரு. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எனக்கு செல்லில் அது மாதிரி அமுச்சு வச்சுருந்தாரு. கொடுமுடி போய் எங்கள் அக்கா காளியை பார்த்துட்டு வான்னு சொல்லி அமுச்சு வச்சார். அதுக்கப்புறம் நான் விசாரித்ததில் இங்கே தான் சமாதி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் காக்கா அங்கேருந்து தெரிஞ்சவங்களோட வந்து இன்றைக்கி முத முறையாக வந்து பாட்டி சித்திரை இந்த ஃபஸ்ட்டு டைமு இன்றைக்கி தான் வந்திருக்கேன். எங்கள் ஐயா உத்தரவு கொடுத்தனால அம்மாவை வந்து வணங்கிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன்.
அந்த அம்மா கிட்ட எனக்கு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளா பழக்கம் இருக்கு. ஐயாட்ட எப்படி இருந்ததோ அதே மாதிரி அவர் ஐயா கணக்கம்பட்டி ஐயா கிட்ட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இருந்தது. இந்த அம்மாட்டையும் இருந்தது. இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் காளியினுடைய அவதாரமாக சொல்லுவாங்க. ஒரு நாள் என் பாக்கெட்ல புவனேஸ்வரி அம்மன் போட்டோ இருந்தது.
அந்த பேக்கெட்ல எப்பயுமே அந்த அம்மா என்கிட்ட ஃப்ரீயா இருப்பாங்க. ஜோப்புல இருந்து பர்ஸை எடுத்து அந்த போட்டோ பார்த்து அந்த புவனேஸ்வரி அம்மன் நான் தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு நாள் வந்து அன்னைக்கெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டம். கஷ்டத்துல இருக்கும் பொழுது அந்த அம்மாவை சந்திக்கும் போது அந்த அம்மா சொல்லிச்சு, டேய் சாமி என்னை விட்டுறா, எனக்கு பின்னாடி பாலம் பாலமா தங்கம் வச்சிருக்கேன், நீ எவ்வளவு வேணா அள்ளிட்டு போடா அப்படின்னாங்க. எனக்கு தங்கம்லாம் வேண்டாம், நீ தான் வேணும், நீங்க தான் எனக்கு வேணும் அப்படிங்கும்போது கண்ணாமண்ணான்னு என்னை திட்டினாங்க. அது இருந்து அந்த அம்மானுடைய ஜீவ சமாதி ஆன நாள்ல இருந்து அவ அந்த அம்மாவை இங்க வந்து தான்றோண்டி மலை சுடுகாடில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இரண்டு குரூப்புகளுக்கு மத்தியில நின்று நான் பேசினேன். அன்னைக்கு அது முடியாமல் போயிட்டு இருந்தாலுமே இன்னைக்கு தாண்டோண்டி மலையில அந்த சுடுகாடில் இடுகாட்டில் இருந்தாலும் அந்த காளியனுடைய அவதாரமாகிய ஏன் நம்ம அங்காளம்மன் சொல்றோம் இல்லையா, அந்த அவதாரம் காளியினுடைய அவதாரம் எல்லா அவதாரமாகவே இந்த இடுகாட்டுல இருக்காங்க. நீங்க எந்த ம எதை மனதில் வைத்து வந்து சொல்றீங்களோ அது நிச்சயமா அந்த அம்மாட்ட நிறைவேறும். இந்த அம்மாவுக்கும் நம்ம கனகம்பட்டி ஐயாவுக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. ஒரு நாள் என்னுடைய சகோதரங்க, ஒரு நாள் என்னுடைய தகப்பனுங்க, என்ன எள்ளு வீட்டு பையன் நீ போடா அவன்கிட்டே இருறா, அவனே எல்லாம் பார்த்துக்குவான் அப்படிங்க. ஏ என்கிட்ட வந்து அவ்வளோ க்ளோஸா ஒரு நெருங்கிய ஒரு தோழி மாதிரி என்கிட்ட பழகுனாங்க. அதனால அந்த அம்மா ஜீவ சமாதி ஆகும்போது இது நடராஜ டாக்டரு, அப்புறம் இங்க ஒருத்தர் கோபியில இருந்து ஒருத்தர் வந்திருந்தாரு. எல்லாம் அன்பு எல்லாத்துக்கிட்டையும் பேசி இதை எப்படியாவது ஒரு இடத்துல அம்மாவை ஜீவசமாதி அமைக்கணும்னு நான் பாடுபட்டேன். அது முடியாம போயிடுச்சு. இருந்தாலுமே அம்மா எங்க எங்க இல்லை, இன்னைக்கு இடுகாட்டுல இருந்தாலும் இன்னைக்கு நம்ம ஜீவ சமாதியினுடைய பூஜைக்கு குரு பூஜைக்கு வந்திருக்கோம். அதே போல ஒவ்வொரு வருடமும் இந்த குரு பூஜையான மிக சிறப்பாக நடக்கணுங்கிறது என்னுடைய ம மனமார்ந்த ஒரு எண்ணம். அதே போல இந்த இடுகாட்டுல இருந்து அந்த அம்மாவுக்கும் தனியாக ஒரு கோயில் ஆலயம் கட்ட வேண்டும் என்கிற ஒரு ஆசையை நான் அவங்க கிட்ட சொல்லிக்கிறேன். அம்மாவை வணங்கக்கூடிய பரணி அம்மா ஆகட்டும், குருமூர்த்தி ஆகட்டும், மற்றபடி வக்கீல் எல்லாம் சேர்ந்து இருக்கவங்க அவங்க கிட்ட ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். நான் ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்கேன். அம்மாவனுடைய மண்ணை எடுத்து அழகான ஒரு கோயில் கட்டி இங்க பூஜை முடிஞ்சு அந்த கோயில்ல இது பண்ற மாதிரி அந்த அம்மாவுக்கும் தனி இடம். ஏன்னா அந்த அம்மா இருக்கும்போது ஏண்டா எனக்கு ஏழு சென்ட் நிலம் எழுதி வச்சியாடா அப்படி இப்படின்னு இந்த நிலத்தை பத்தியே பேசும். இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு நிலம் இல்லாம சொந்த நிலம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. அதனால நம்ம அனைவரும் சேர்ந்து எப்ப வந்தாலும் வணங்கக்கூடிய ஒரு இடத்தை, ஏன்னா இங்க இடுகாட்டுல அடிக்கடி கதவை சாத்திடுவாங்க. அதனால ஒரு ஆலயம் அந்த அம்மாவுடைய அங்க இருக்க மண்ணை எடுத்து ஒரு ஆலயம் கட்டுங்க. அந்த ஆலயத்தை எல்லாத்தையும் வரவழைங்க. எல்லாரும் பங்கு பெற்று அதுல அவங்க அவங்களுடைய பிராப்தம், அவங்களுடைய மனம் திருப்தி அடைந்து அவங்களுடைய கஷ்டங்கள் விலக வேண்டும். அதற்காக மனப்பூர்வமா நானே கேட்டுக்கொள்கிறேன்.
பாட்டியம்மா பத்தி சொல்லணும் அப்படின்னா, பாட்டியம்மா வந்து ஒரு லட்சுமி அம்மா. அவங்க லட்சுமியோட அவதாரம் தான் பாட்டியம்மா. அதனாலதான் அவங்களுக்கு புரட்டாசி மாசத்துல புரட்டாசி மாசத்துல வந்து குரு பூஜை வந்திருக்கு.
எனக்கு உணர்த்து அவங்க பேர்லயே இருக்கு, பாத்தீங்கன்னா நான் தெரியும். அவங்க பேர்லயே என்ன வருது, உமாதேவின்னு வருது. உமாதேவி அதாவது ஸ்ரீதேவி பூதேவி பார்த்தசாரதி பெருமாள் இருக்கிறது போல தேவின்னு வருது. அதனால அவங்க எனக்கு எனக்கு உணர்த்துனது என்னன்னா, பாட்டியம்மா வந்து ஒரு லட்சுமி லட்சுமி அம்மா தான் பாட்டியம்மா. அதை எனக்கு உணர்த்திருக்காங்க. அதன் பிறகு இந்த karur இஷ்யூ பத்தி சொ சொல்ல சொன்னாங்க. கரூரா சாமிக்கு தெரியும் இங்க நடக்க போற விஷயம், கரூரா சாமிக்கு கண்டிப்பா தெரியும். கரூரா சாமிக்கு தெரியாம கரூர்ல ஒரு விஷயம் நடக்காது. கரூரா சாமிக்கு கண்டிப்பா தெரியும், பாட்டியம்மாவுக்கும் தெரியும்.
அற்புத அற்புதங்கள்லாம் நடக்குது. வேண்டுனவங்களுக்கு வேண்டிய வரம் வந்து உமாதேவி பாட்டி சித்திய சித்தர் கொடுக்குறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகுது. வேண்டுன வரத்தை கொடுக்குறாங்க பாட்டி சித்தர். எனக்கு வந்து எங்க வீட்டுக்கார் உடம்பு சரியில்லாம இருந்தாரு. பாட்டி வந்து என் கனவுல வந்து எங்க வீட்டுக்காரர் கூடவே இருந்தாரு. கூடவே இருந்து எங்க வீட்டுக்காரர் உடம்பு இப்ப நல்லா இருக்காரு, உடல் ஆரோக்கியமா இருக்காரு.